வணக்கம் நண்பர்களே, Kovai Dream Land Real Estate சார்பாக உங்கள் ராஜா பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வீடு பார்த்திங்கன்னா சரியாக மூணு சென்ட் வருதுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மங்கலம் டு வஞ்சிப்பாளையம் சாமி நகரில் இருக்குங்க. நல்ல கார்னர் சைட் ப்ராப்பர்ட்டிங்க. மூணு சென்ட்டு. கீழே வந்து ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்குங்க, டூ பிஹெச்கே. அதே மாதிரி கீழே வந்து பத்துக்கு பதினேழு சைஸில் ஒரு கடை இருக்குங்க, ஷாப் இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு பத்துக்கு பதினேழுங்கிற இன்னொரு ஷாப்பும் இருக்குங்க. மொத்தம் ரெண்டு கடை இருக்குங்க. ப்ளஸ் டூ பிஹெச்கே வீடு கீழே இருக்குங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். அதே மேலே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிஹெச்கேயில் ஒரு வீடும், அப்புறம் டூ பிஹெச்கேயில் ஒரு வீடும் இருக்குங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு வீடும், ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட இன்னொரு வீடும் இருக்குங்க. இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. நல்லா அருமையான ஏரியாங்க. பாருங்கள், பைபாஸ் இருக்குது. அதே மாதிரி நல்ல கார்னர் சைட்டுங்க, நல்ல அருமையான சைட்டு. ஒரு கட்டி போகிற ஒரு ஆள் எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. இப்போ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் ஆக்ஷனில் இருக்க பேங்க் ப்ராப்பர்ட்டி தாங்க. இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குங்க. மொத்தம் மூணு சென்ட்டு. இப்போ நம்ம வீடு மட்டும் தனியாக கட்ட போனாலே இன்றைக்கி ஐம்பது லட்ச ரூபா இல்லாமல் கட்ட முடியாதுங்க. இவங்க மொத்தமாக கேட்கக்கூடிய விலையை வெறும் ஐம்பது லட்ச ரூபா தான். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா வாடகை வருங்க. இல்லை நம்ம கீழே குடியிருந்துக்கிட்டு ரெண்டு வீடும் ரெண்டு கடையும் வாடகைக்கு விட்டால மாதம் ஒரு முப்பது ரூபா வாடகை கிடைக்குங்க. வேணுங்கிறவங்க சீக்கிரம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டுடுறேங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.